சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான top cook dube cook நிகழ்ச்சி மக்களிடையே எந்த அளவுக்கு போய் சேர்ந்துருச்சு, ரீச் ஆயிடுச்சு அப்படின்ட்டு எல்லோருக்குமே தெரியும் இல்லையா? இதில் வந்து ஃபினாலே முடிஞ்சு நரேந்திர பிரசாத் அண்ட் sujatha இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இதில் sujatha அவர்கள் வந்துட்டு ரொம்பவே வித்தியாசமான ஒரு டிஷ் தான் வந்து பண்ணாங்க. ஸோ இதில் வந்துட்டு எதை வந்து குறிக்குது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பெண்களுடைய ஆறு குணங்களை பற்றி குறிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை விவரிச்சும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது சாப்பாட்டில் வந்து ஆறு சுவை இருக்குது. ஸோ அந்த ஆறு சுவையும் வந்து பெண்களிடத்திலும் இருக்குது. அதை வந்து டிஸ்கிரைப் பண்ணி தான் இந்த டிஷ்ஷை வந்து நான் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது கார்ப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, இனிப்பு, புளிப்பு இப்படின்ட்டு ஆறு சுவை இருக்கு இல்லையா? இதில் வந்துட்டு பெண்கள் சம்பந்தமாகவும் இது வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, கார்ப்பு அப்படின்ட்டு வந்து தனக்கு பிடிக்காத ஒன்று நிகழும்போது அடங்கி போகாமல் எதிர்த்து நின்று போராடும் பெண்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் துவர்ப்பு அப்படின்ற ஒரு பேசிக்கெலாம் சுவாரஸ்யமில்லா வாழ்க்கையை கூட சுகமாக நினைத்து பயணிக்கும் பெண்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இனிப்பு அப்படின்ற ஒரு பட்சத்தில் எல்லா துன்பங்களையும் மனதிற்குள் சுமந்து கொண்டு உதட்டில் சிரிப்போடு மற்றவர்கள் முன் இனிமையாக காட்டிக்கொள்ளும் பெண்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக புளிப்பு, விருப்பம் இல்லாவிட்டால் கடமைக்காக ஒன்றை திரும்ப செய்து புளித்து போன எண்ணங்களை சுமக்கும் பெண்கள் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. உவர்ப்பு அப்படின்ற பேசிக்கில் மற்றவர்களின் முடிவுகளை எதிர்க்க முடியாமல் குழம்பில் கரையும் உப்பை போல குழப்பத்தில் கரைந்து போகும் பெண்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் கசப்பு, வாழ்நாள் முழுவதும் தன் ஆசைகளை நிறைவேற்ற முடியாமல் தினந்தோறும் கசப்பான தருணங்களை கடந்து வரும் பெண்கள் அப்படின்ட்டு இந்த மாதிரி ஆறு சுவையை வந்து ஆறு பெண்கள் கிட்ட இருக்குன்னு ஒவ்வொரு வரிகள் மூலியமாகவே அந்த டிஷ்ஷில் வந்து கீழே எழுதி அழகான ஒரு ப்ரெசன்டேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. ரியலி ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ sujatha அக்கா வந்துட்டு எந்த அளவுக்கு இந்த ஒரு மெனக்கட்டு இந்த அளவுக்கு யோசித்து செஞ்சுருந்தா ஃபினாலேயில் ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக டிசர்விங் அப்படின்றது தான் ரசிகர்களுடைய கருத்தாகவும் இருக்குது. ஒரு வித்தியாசமான ஒரு அட்டம்ப்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.